எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வாஸ்து நாள். இன்று அஷ்டமி திதி, குடியரசு தினம் எல்லாம் சேர்ந்து வருது. இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு திசை. இன்று தயிர் சாப்பிட்டுட்டு போறது சிறப்பு. திதி அஷ்டமி திதி இரவு ஏழு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு நவமி திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம், பின்பு பரணி நட்சத்திரம். யோகம் சாத்தியம் நாகம யோகம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம், பின்பு சுபம் நாம யோகம். கர்ணம் பத்திரை கர்ணம் காலை எட்டு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, பின்பு பவகர்ணம். சந்திராசிரமம் உத்தர நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம், பின்பு கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்பராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இப்ப இந்த ஜோதிட குறிப்பில் வந்து சித்தர்கள் வழிபாடு பத்தி தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உண்டான சித்தர்கள் தான் நம்ம வந்து தெரிவிக்கிறோம். இன்னைக்கு வந்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துல நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய சித்தர்கள் வால்மீகி அல்லது வான்மிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு குடியில வந்து இருக்கிறாங்க வால்மீகி சித்தர். இரண்டாவது வந்து நந்திசர் அல்லது குதம்பை சித்தர். இந்த ரெண்டு சித்தர்கள்ல வந்து யாரு வேணாலும் நீங்க வந்து பிடிச்சுக்கலாம். அடுத்தது கேட்டை நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வியாசர் பகவானை வந்து நீங்க பிடிச்சுக்கலாம். இவங்க வந்து காற்றோடு காற்றா கலந்தவங்க.
இவங்களை நினைச்சாவே அவங்க வந்து கண்முன் வருவாங்க வியாசர். ஓகேங்களா? கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அல்லது வால்மீகி, எட்டுக்குடியில இருக்கிற வால்மீகி சித்தர்கள் வழிபாடும் நீங்க வந்து மேற்கொள்ளலாம். பொதுவாக சித்தர்கள்ட்ட வந்து உங்களோட கோரிக்கை எதுவும் சொல்ல வேண்டாம். ஓகேங்களா? அவங்களுக்கே எல்லாமே தெரியும். அந்த காலகட்டம் வரும்போது உங்களுக்கெல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. சித்தர்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு போங்க. அதில் அந்த விபூதியை எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய விபூதியோட மிக்ஸ் பண்ணி வச்சு நீங்கள் தினைக்கும் பூசிட்டு வாங்க. நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். உங்களோட காரியங்கள் வெற்றி அடையும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களோட ராசிக்கு உண்டான நம்பரை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. ஓகேங்களா? எழுதும்போது உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நினச்சிக்கிட்டு எழுதுங்க. நிச்சயமாக அந்த காரியம் நடக்கும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. இது எல்லாமே காமனான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண்ணை நீங்க கரெக்டாக பயன்படுத்துறீங்களா, செல்போன்ல இருக்கா, ஏடிஎம் கார்டில் இருக்கா, டூ வீலர் கார்ல இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. குருக்காணிக்கை வாங்கிட்டு நிச்சயமாக உங்களுக்கு சிறந்த நம்பரை வந்து தேர்ந்தெடுத்து தரப்படும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.